அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Anamika சமையல். இன்றைக்கி முட்டை ஆம்லேட் வச்சு ஒரு கறி பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு தவா வச்சுருக்கேன். தவாவில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 4 முட்டை அதில் உடச்சி ஊற்றிக்கலாம். நான் 4 முட்டை போட்டிருக்கேன். உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டையும் போட்டுக்கோங்க. எவ்வளோ முட்டை போட்டாலுமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். 4 முட்டை போட்டு கொஞ்சம் லேசாக இது பொரிஞ்ச உடனேயே இதுக்கு மேலே கொஞ்சம் நம்ம கொத்தமல்லி தூவிக்கலாம். நல்ல வாசமாக இருக்கும். இப்போ இதை லேசாக பிரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி லேசாக பிரட்டி விட்டுக்கலாம். பிரட்டி விட்டு அப்போ அதை உள்ளேயும் வெளியிலையும் கொஞ்சம் நல்லா வெந்துடும். இப்போ இதை ஒரு பெரிய பெரிய துண்டாக நம்ம இந்த தவாலேயே வச்சு கட் பண்ணிக்கலாம். ஒரு சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு அருமையான ஒரு ரெசிபி. எல்லாத்துக்குமே இது பொருந்தும். சாம்பார், ரசம், சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே செட் ஆகும். இப்போ அதை கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக சீரகம் போட்டிருக்கேன். இல்லை கொஞ்சம் தாராளமாகவே நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கலாம். எவ்வளோ வேணும் இந்த குவான்டிட்டி அளவுக்கு நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ. நான் ஒரு 400 கிராம் வெங்காயம், 4 முட்டைக்கு 400 கிராம் வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டு இதையும் பச்சாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பெரிய தக்காளி 2 தக்காளி எடுத்திருக்கேன். அது ஒரு 200 கிராம் இருக்கும். இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த தக்காளி நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். வதங்கி சுருங்கி வரட்டும். பாருங்கள், தக்காளி நல்லா சுருங்கி வந்துருச்சு, எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நமக்கு தேவையான அளவு மிளகா பொடி சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தக்கன மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் பச்சாசனை போகிற வரைக்குமே இதுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா. நல்ல வாசமாக இருக்கும் இந்த ரெசிபி, அதுக்காக தான் இந்த கரம் மசாலா. இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம பொரித்து வச்சுருக்கோம் இல்லையா முட்டை, அதை சேர்த்துக்கலாம். நம்ம எப்பவுமே அவிச்சு கட் பண்ணி போடுவோம், அப்படியும் போட்டுடலாம். இந்த டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மசாலாவோடு சேர்ந்த இந்த முட்டை வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கு ரொம்பவே பொருத்தமாக இருக்கும். ரசத்துக்கு சொல்லவே வேண்டாம், அவ்வளோ பொருத்தமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை ஸ்லோவாக வச்சுக்கலாம், இல்லாட்டி கீழே அடி பிடிச்சிரும். இப்போ மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதான், இந்த ஆம்லேட் முட்டைக்கறி ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.